அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என் பேர் ராஜேஷ். அஹ் என்னோட ஃபேமிலி அண்ணன் மகேஷ், அம்மா, என் ஒய்ஃப் கீர்த்தனா, மன்னி, குழந்தைங்க. ஸோ நாங்கள் இங்கே ஆல்மோஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக இருக்கோம். அஹ் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஃபெஸ்டிவல்னா தீபாவளி தான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து எங்கள் ஃபேமிலிலேருந்து எல்லாரும் வருவாங்க, இனிமேல் தான் வருவாங்க. வரத்துக்கு வந்து மீட் பண்ணி எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம். ஆஹ் தீபாவளினாலே பசங்களுக்கு எல்லாருக்கும் கிராக்கர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன் மந்த் முன்னாடியே பட்டாசு வாங்கியாச்சு. ஆஹ் சிவகாசிலேருந்து தான் வாங்குவோம் எப்போதுமே. ஒரு காலையில் நாலு மணிக்கே எழுந்துருவோம். எழுந்து நாலரை நாலரை அஞ்சு மணிலாம் ஆரம்பிச்சிருவோம் பட்டாசு வெடிக்க. ஸோ அது ஒரு ஒரு சந்தோஷமான தருணம். முடிஞ்ச உடனே கண்டிப்பாக இப்போ கோயில் போயிடுவோம். பக்கத்து கோயில் போயிட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
Happy Diwali to all. எல்லாரும் நல்லா ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்க அண்ட் ப்ளே சேஃப். ரொம்ப ஜாகிரதையாக எல்லாமே நல்லா ஹாப்பியாக பண்ணுங்க. ஆஹ் முன்னாடி மாதிரி இப்போ அவ்வளோ செலிப்ரேஷன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல, but it's very special occasion. இது வந்து மு- முன்னாடிலாம் நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி காலையிலேருந்து எல்லா நம்ம ஆத்துல நம்ம வீட்டில் தான் நிறைய வெடி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம கொஞ்சமாக இருந்தாலும் பக்கத்து வீட்டு குப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டுட்டு அவ்வளோ இது பண்ணி அவ்வளோ கிராண்டாக இருந்தது. But after very long period நாங்கள் இவ் இவ்வளோ பெரிய ஜாயிண்டாக பண்ணுறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மற்றபடி நாங்கள் இப்போல்லாம் எல்லாம் ரொம்ப ஸ்மால் ஃபேமிலி ஆயிடுது, நாலு பேர் அஞ்சு பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதான் இருக்கு. ஸோ இந்த தடவை நாங்கள் வந்து எல்லாரோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி இதை வந்து எல்லாரும் கிரியேட் பண்ணோம். எல்லாம் ஜாயிண்டாக இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you and happy Diwali to all once again.